இந்த கள்ளர்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முன்கள போரில் நிற்கிறவங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டை சுற்றி வந்து இந்த கள்ளர்களோட குடிகள் இருக்கும். இப்போ சோழ நாடு இருக்குது, பாண்டிய நாடு இருக்குன்னா அந்த நாட்டோட எல்லை பகுதிகளில் இவங்க இருப்பாங்க. இவங்க வந்து முக்கால்வாசி தன்னாட்சியாக இருப்பாங்க. தன்னாட்சியானா அந்த அரசர்களே என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எனக்கு வந்து வரி கட்ட வேண்டாம், நீங்கள் வந்து இங்கே தன்னாட்சியாக இருக்கும். அவங்க வந்து குடிகளாக அங்கங்கே இருப்பாங்க. இவங்களோட பெரும்பான்மையான வேலை என்னென்னா அந்த ஆணிரை கவர்தல் அப்படின்னு அந்த காலத்தை சங்க காலத்தில் பண்ணுவாங்க. ஒரு ராஜா வந்து ஒரு நாட்டை சண்டைக்கு இழுக்க போகிறான்னா முதல்ல அங்கே போய் அந்த நாட்டோட பெரிய செல்வம் என்ன கருதுவாங்கன்னா அந்த பசுமாடுகள், அந்த ஆடு மாடுகளை சொல்லுவாங்கன்னு வைங்களேன். அந்த பசுமாடுகளை கவர்ந்து இழுத்துட்டு வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் அந்த ராஜா திருப்பி அதை மீட்கிறதுக்காக வருவான். அப்படி தான் போர் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறவங்க வந்து கள்ளர்கள். முதல்ல இவங்க தான் இந்த ஆணிரையை கவர்ந்து வருவாங்க. அந்த கவர்ந்து வந்ததுக்கு அப்புறமா திருப்பி எதிரி நாட்டு படைகள் வரும்போது முதல்ல கள்ளர்களை தான் அவங்க எதிர்கொள்வாங்க. கள்ளர் படை தான் முதல்ல. அவங்க கள்ளர் படைன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேல் படை, அதாவது அவங்க வச்சிருக்க ஈட்டிகள்லாம் நீங்கள் வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 12 அடி நீளம் உள்ள ஈட்டியெல்லாம் வச்சு சண்டை போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து பொதுவாக வந்து ஒரு 50% வந்து இந்த கள்ளர்களே வந்து இந்த போரை முடிச்சிருவாங்க. அவங்கள தாண்டி வந்தால் தான் அடுத்தது வந்து உங்களுக்கு ஊருக்குள்ளே வர்றதுக்குன்னு. இந்த 50% வந்து இவங்களே என்ன பண்ணிடுவாங்க, இந்த கள்ளர்களே வந்து போரை முடிச்சிருவாங்க. அதுக்கு வெகுமதியாக வந்து அரசர்கள் வந்து இன்னும் கூட அவங்க சரி நிறைய சலுகைகளை கொடுப்பாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கள்ளர்கள் வந்து அவங்க தன்னாட்சியாக தான் இருந்ததாக வரலாறு இருக்குது.